Tube Tamil வணக்கம். ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம், டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. ஈரானில் வறுமையால் வாடிய மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கின்றது ஈரானிய போலீஸ் படை. இத்தகைய செயல்களை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் ஆர்ப்பாட்டம் செய்யும் மக்களுக்கு துணையாக நாங்கள் இருப்போம் என்றும், தவறின் ஈரான் மீது படை நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக தமது இராணுவம் தயார் நிலையில் வைக்கப்பட்டு இருப்பதாகவும் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் விடுத்திருக்கின்றார். ஈரானில் என்ன நடைபெறுகின்றது? கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் ஈரானில் ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலங்களில் பங்கேற்றவர்களில் இதுவரை ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு துணை படை வீரரும் மரணமடைந்திருக்கின்றார். ஆர்ப்பாட்டத்திற்கான அடிப்படை காரணம் என்ன? முதலாவது வறுமை, வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்த முடியவில்லை, இதனால் மக்கள் வீதிக்கு இறங்கி இருக்கின்றார்கள். இரண்டாவது, ஈரானினுடைய பொருளாதார மந்தமானது மக்களினுடைய நல வாழ்க்கைக்கான எந்தவித எதிர்கால வெளிச்சத்தையும் காட்டவில்லை. எனவே இந்த ஆட்சி முறைமை மீது களைத்து போய்விட்டோம் என்பது அவர்களுடைய கருத்தாக இருந்தது. ஆனால் ஈரானினுடைய அரசு இது போன்ற ஆர்ப்பாட்டங்களின் பின்னால் மேற்கு நாடுகள் இருப்பதாக தொடர்ந்து கூறி வருவது கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் மிகவும் தந்திரமான முறையில் விவகாரத்தை கையாண்டிருக்கின்றார் ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான். இவர் ஆர்ப்பாட்டக்காரர்களை சந்தித்து இஸ்லாத்தின்படி மக்களினுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்காத ஓர் அரசு நரகத்திற்குத்தான் செல்ல வேண்டி வரும் என்று கூறி அவர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதாக அதை பொறுப்பேற்றிருக்கின்றார். ஈரானினுடைய லோ டெகான் பகுதியில் நடைபெற்ற மோதலில் போலீசாரும் ஆர்ப்பாட்டக்காரர்களும் மோதி இரண்டு ஆர்ப்பாட்டக்காரர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். அஸ்கா பகுதியில் மூன்று பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மேலும் ஒருவர் துணைப்படையைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞரும் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்று ஈரானிய அரசு அறிவிக்கின்றது. இதுவரை பதினேழு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஈரான் மீது அமெரிக்கா விதித்திருக்கின்ற பொருளாதார தடைகள், இடையறாத தாக்குதல்கள், அவர்களுடைய உற்பத்திகளை ஏற்றுமதி செய்ய முடியாமை போன்றவற்றின் மூலமாக ஈரானினுடைய பொருளாதாரத்தை அடித்து தகர்க்கின்ற வேலைகளை மேற்கு நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய அதிபர் தமக்கு எதிராக ஐரோப்பா, அமெரிக்கா இணைந்து நிற்கின்றார்கள் என்றும் சென்ற வாரம் கூறியிருந்தார். ஆகவே ஈரானினுடைய பொருளாதார பிரச்சினை உருவாவதற்கு தடைகள் முக்கிய காரணமாக இருப்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை ஈரானில் நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற இஸ்லாமிய குடியரசு ஆட்சிக்கு எதிராகவும் பலர் திரும்பி இருக்கின்றார்கள் என்பதும் கவனிக்கத்தக்கது. சுவிட்சர்லாந்து நாட்டில் உள்ள கிராண்ட் மொன்டானா பகுதியில் பார் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் மரணித்தோருடைய எண்ணிக்கை உயர்வடைந்து செல்லுகின்றது. இதுவரை எண்ணிக்கை நாற்பதை தொட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் வேறு சில செய்திகள் நாற்பத்தி ஏழு என்று தெரிவித்தன. இருப்பினும் சுவிட்சர்லாந்து அரசு இதை இன்னமும் ஊர்ஜிதம் செய்யவில்லை.
எண்பதிலிருந்து நூறு பேர் வரை மிகவும் மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தம் நூற்றி பதினைந்து பேர் இந்த தீ விபத்தில் காயமடைந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் தன்னுடைய மகள் கிம் ஜூ ஏயை பொது வழியில் அறிமுகப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார். புத்தாண்டு பிறந்த பொழுது இவர் அதில் பங்கேற்றிருக்கின்றார். அடுத்தபடியாக தன்னுடைய மூதாதையரனுடைய அருங்காட்சியகம் இருக்கின்ற இடத்திற்கு அழைத்து சென்றிருக்கின்றார் வடகொரிய அதிபர் தன்னுடைய மகளை. அந்த அணிவகுப்பிலே மகளை நடுவில் நிறுத்தி கிம் ஜோங் உன்னும் அவருடைய தாயாரும் அருகருகாக நிற்கின்றார்கள். வடகொரியாவினுடைய தலைநகர் பியாங்யாங்கில் இது நடைபெற்றிருக்கின்றது. வடகொரியாவினுடைய ஸ்தாபகராகிய கிம் இல் சுங், வடகொரிய அதிபரனுடைய தந்தையாகிய கிம் ஜோங் இல் ஆகியோருடைய நினைவிடத்தில் மகளை அழைத்து சென்று நடுவில் நிறுத்தியிருக்கின்றார். இதனுடைய கருத்து அடுத்து வரும் தலைமை பதவிக்கு அவர் தன்னுடைய மகளையே அறிமுகப்படுத்த இருக்கின்றார் என்பது கருத்தாக இருக்கின்றது. இவருடைய சகோதரியாருடைய பாத்திரம் முன்னர் அதிகமாக இருந்தது. இப்பொழுது பொது வழியில் அவரை காண முடியாமல் இருக்கின்றது. எனவே தன்னுடைய மகளை கொண்டு வருகின்றார் என்றால் இவருடைய மகள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அளவில் பிறந்ததாக கூறப்படுகின்றது. வயதில் குறைந்த ஒருவராக இருந்தாலும் தன்னுடைய அதிகார கட்டிலுக்கு மகளை அவர் தயார்படுத்தி வருவதாகவும் மேற்கு நாடுகளினுடைய நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதற்கு முன்னதாக எண்ணாயிரத்தி எழுநூறு தொன் எடையுள்ள அணுசக்தியில் இயங்குகின்ற நீர்மூழ்கி கப்பலை பார்வையிடுவதற்கு தன்னுடைய மகளுடன் கிம் ஜோங் உன் சென்றதும் சென்ற வாரம் அது முக்கிய செய்தியாக இடம் பிடித்ததும் கவனிக்கத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய உடல்நிலை பற்றிய செய்திகள் அடிக்கடி வருவதுண்டு. இம்முறையும் வந்திருக்கின்றது. அவர் அளவுக்கு அதிகமான ஆஸ்பிரின் மாத்திரைகளை எடுப்பதனால் அவருடைய உடம்பில் தழும்புகள் போன்ற கருப்பு தோற்றங்கள் காணப்படுகின்றன. ஆஸ்பிரின் உடலினுடைய நீரை வேகமாக ஆவியாக்குவதனால் இத்தகைய காய்ந்த நிலை உருவாகுவதாகவும் இதை கிரீம் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் சமாளிப்பதாகவும் கூறப்பட்டாலும் கூட எழுபத்தி ஒன்பது வயதுடைய டொனால்ட் ட்ரம்பிற்கு தேக பயிற்சி செய்வதற்கு விருப்பமில்லை என்றும் அவருக்கு அறிவுறுத்தப்பட்டதை விட அதிகமான அளவில் ஆஸ்பிரின் மாத்திரைகளை பாவிக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் நடத்தப்படுகின்ற கூட்டங்களில் திடீரென உறங்கி போவது, சில சந்தர்ப்பங்களில் அவருக்கு செவி புலன் கேட்காமல் இருப்பது ஆகியவை பற்றி கேட்ட பொழுதும் அவர் அதற்கு மறுத்து இருபத்தி ஐந்து தடவைகளுக்கு மேல் சுகையினம் உடல்நிலை உடல்நிலை என்று பேசுகின்றார்கள், இதை நான் விரும்பவில்லை, டொனால்ட் ட்ரம்ப் ஆரோக்கியமாக இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். மின்சார கார்கள் உற்பத்தியில் அமெரிக்க கோடீஸ்வரர் ஏலன் மாஸ்கினுடைய டெஸ்லா நிறுவனத்தை சீனா முந்தி சென்றிருக்கின்றது. சீனாவினுடைய பைட் என்கின்ற மின்சாரத்தில் ஓடுகின்ற காரினுடைய விற்பனை இருபத்தி எட்டு வீதம் அதிகரித்திருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பிய தெருக்களிலும் அந்த காரை அதிகமாக காண முடிகின்றது. சென்ற ஆண்டு சீனாவினுடைய மின்சார கார்களின் விற்பனை இரண்டு தசம் இரண்டு ஐந்து மில்லியன்களாகும். ஆனால் டெஸ்லாவினுடைய விற்பனை ஒன்று தசம் ஆறு ஐந்து மில்லியன்களாகும். டெஸ்லாவினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் அதனுடைய அதிபர் அமெரிக்க அதிபருடன் சேர்ந்து அரசியலில் ஈடுபட்டது ஒன்று, இரண்டாவதாக சீனாவினுடைய போட்டியை சந்திக்க முடியாமல் இருந்தது ஆகியவை காரணமாக இருக்கின்றது. டெஸ்லா நிறுவனம் புதிய மலிவு விலையை அறிவிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய மாலை நேர செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
காலத்தின் அலையே வா வா.
ஞாலத்தின் பிறப்பே வா வா.
புதுமை வானில் சிதறுதே.
புதிய ஆண்டு பிறக்குதே.
கடமை உலையில் கொதிக்குதே.
காலத்தின் கதவே திறக்குதே.
புத்தாண்டே வா, புத்தாண்டே வா.